பேரா போலீஸ் துறையில் சேவையாற்றி பணி ஓய்வு பெற்ற 107 அதிகாரிகளுக்கு நற்சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். போலீஸ் துறையில் சேவையாற்றி பணி ஓய்வு பெற்ற 107 அதிகாரிகளின் சேவையை பாராட்டி மாநில போலீஸ் தலைவர் டத்தோ அஜிசி மட் ஹாரிஸ் நற்சான்றிதழை எடுத்து வழங்கினார். பேரா மாநில அரசாங்க மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் சான்றிதழ் பெற்றவர்களுள் பலர் உயர்நிலை அதிகாரிகளும் அடங்குவர். இந்த நிகழ்வில் தலைமையுரையாற்றிய டத்தோ அஜிசி, பணி ஓய்வு பெறுகிறோம் என்ற கவலையில் சிலர் மூழ்கியுள்ளனர். அதை நினைத்து வாடுவதை விடுத்து உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதே நேரத்தில் வீட்டில் ஓய்வாக இருக்கும்போது நல்ல சிந்தனை ஆற்றலை வளர்த்துக் கொள்ள சிறு சிறு தொழில்களில் ஈடுபட வாய்ப்புகளை தேட வேண்டும் என்று அவர் ஆலோசனை கூறினார். நானும் இந்த ஆண்டுடன் பணி ஓய்வு பெறவுள்ளேன். உங்களுடைய மனநிலையில்தான் எனக்கும் உள்ளது. ஆகவே வாழ்க்கையில் சாகும் வரை சவால்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதால் மன தைரியத்துடன் வாழ்வதற்குரிய நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த பாராட்டு நிகழ்வில் Corporal P Vijayan, Sergeant V Ratna, Corporal R Sridharan, Sergeant Major V Selladurai, Inspector T Manonmani, R Chandrakanthan ஆகியோரும் நற்சான்றிதழை பெற்றவர்களுள் அடங்குவர்.
வணக்கம். என் பேர் வந்து விஜயன். நான் வந்து போலீஸில் 1998இல், 1988, 1988இல் போலீஸில் சேர்ந்தேன். போலீஸில் சேர்ந்து பாரிட் பாலாயில் வந்துட்டு ஒரு 14 வருஷம் வேலை செஞ்சு, அதுக்கப்புறம் நான் வந்து ஈப்போ IPD IPD Ipoh Mahkamah Cawangan மக்காமாவில் மக்கம்மா திங்கியில் ஒரு 14 வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். மொத்தத்தில் 36 வருஷம் வேலை செஞ்சுட்டேன். ஸோ இப்போ வந்து பணி ஓய்வு பெற்றிருக்கேன். மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. இதுக்கு மேலே நம்ம வீட்டில் தான் ஓய்வாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ரெஸ்ட் பண்ணுறது தான் பார்க்கணும். எக்ஸசைஸு, அப்புறம் பழைய கூட்டாளிங்கெல்லாம் போய் பார்க்க வேண்டியது தான். ஸோ இந்த நேரத்தில்
ஓகே. வணக்கம். ஓகே, என் பேர் வந்து கார்பரல் ஸ்ரீதரன் ராமச்சந்திரன். நான் வந்து 36 வருஷமாக TSM IPD Ipoh. So கடைசியாக வந்து TSM வந்தேன். ஸோ IPD ஈப்போவில் வந்து 36 வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். ஓகே, ஸோ என்னோடய ரிட்டையர்மெண்ட் இந்த வருஷம் என்னோடய ரிட்டையர்மெண்ட். இப்போ வந்து ஃப்ரீடம் இருக்குது. ஓகே, ஃப்ரீடம், நேரம் இருக்குது, ஃபேமிலி கூட, வெளியே சொசைட்டி கூட, என்ஜிஓஸ் கூடலாம் வந்து கலந்து இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பேர் ரத்னா. நான் வந்து ஒரு சார்ஜன் ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போ நான் ஆரம்பத்தில் வந்து போலீஸில் சேர்ந்தது 1986இல் ட்ரைனிங் சென்டரில் ஆரம்பித்தேன். அப்புறம் அங்கே ஒரு 11 வருஷம் வேலை செஞ்சுட்டு ஐபிகே பேராக்கு வந்து மாற்றி இங்கே வந்து டிராஃபிக்கில் இருந்தேன். டிராஃபிக்கில் ஒரு 17 வருஷம் இருந்துட்டு அப்புறம் ஐபிடி பத்துகாஜாவில் ஒரு 4 வருஷம் இருந்தேன். அப்புறம் திரும்ப ஐபிகேயில் வந்து இப்போ ரிட்டையர் பண்ணேன். ஒரு 38 வருஷம் சர்வீஸில் இருந்தேன். பட் ஓகே, நல்லா வேலை மன திருப்தியோடு செஞ்சாச்சு. வேலை செஞ்சு முடித்தாச்சு. இப்போ ரிட்டையர்மெண்ட் இன்றைக்கி கடைசி நாளே முடிஞ்சிச்சு. ரிட்டையர் பண்ணி சிஜே எல்லாம் வாங்கியாச்சு. நாங்கள் இதோட அரசாங்கத்துக்கு உத்தியோகம் பண்ணது முடிஞ்சிருச்சு. எங்களோட தொழில். அடுத்தது என்ன, மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியதான்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.